வணக்கம் தோழர்களே. மேற்கு வங்கத்துல அமித்ஷாவை விரட்டி விரட்டி வெளுத்து அனுப்பியிருக்கிறாங்க mamata banerjee. இடி அரண்டு போய் நிக்குது, கை கட்டி சல்யூட் அடிச்சுட்டு வந்திருக்கு. என்ன நடந்ததுங்க? உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். எல்லா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களிலும் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா யோக்கியத்தனத்தையும் செய்து ஆட்சியை பிடிக்க முயற்சி பண்ணுவதுதான் RSS பாஜக சங்க பரிவார் கும்பலினுடைய அரசியல் திட்டம். அதுவும் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் இடி எப்பவுமே வாசல்ல உட்கார்ந்துருக்கும், ஐடி உட்கார்ந்துருக்கும், சிபிஐ உட்கார்ந்துருக்கும். இதெல்லாம் தாண்டி இப்ப நீதிமன்றம் உட்கார்ந்துருக்கு, தேர்தல் ஆணையமும் உட்கார்ந்துருக்கு. எஸ்ஐஆர்னு கொண்டு வந்து வாக்க திருடுனாங்க. இந்த வெற்றியை, மக்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியை தடுத்து நிறுத்தி நாம உள்ள வந்துடணும் அப்படின்றக்காக எஸ்ஐஆர் மூலமாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் கோடிக்கணக்கான வாக்குகளை திருடி இருக்கிறாங்க. பல ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்ச பிறகும் நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்க்குது. இதான் சூழல். இப்ப வர தேர்தல் வரப்போகுது. 2026ல பல மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுலயும் எதிர்கட்சி ஆளக்கூடிய கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் இங்க எல்லாம் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த சட்டமன்ற தேர்தல் வந்தாலே பாஜக குஷியாயிரும். ஏன் கூப்பிட ஈடிய, போ இந்த அம்மா வீட்டுல போய் ரைடு பண்ண, இந்த அவர் வீட்டுல ரைடு பண்ண அப்படின்னு கும்பல் கும்பலா ரைடுக்கு அனுப்பிடுவாங்க. அது எப்பவும் நடக்கிறது தான். எதிர்கட்சிகள் மட்டும்தான் இங்க ஈடியால் கைது செய்யப்படுவார்கள். 98% மேல எதிர்கட்சிக்காரர்கள் தான் ஈடியால கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாருமே எதிர்கட்சிக்காரர்கள் தான். ஒரு பாஜக காரன் கூட கிடையாது. அதான் உண்மை, சரிங்களா? இப்ப தேர்தல் வேற வரப்போகுதா? எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கின்ற தாண்டி அடிச்சு ஆடிட்டு இருக்காங்க. பாஜகவை தங்கள் மண்ணில் கால் பதிய வைக்க மாட்டோம்னு பயங்கரமான வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எனவே அங்க அவங்களுக்கு போகணும் அப்படின்னா ஒண்ணு ஓட்ட திருடுறது, அது முடிஞ்சிருச்சு எஸ்ஐஆர். அடுத்த வேலை உள்ள நுழைஞ்சு ஆளுகிற கட்சிகள் மீது மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டை புகார்களை கொடுத்து அந்த வேலையை பார்க்கிறது. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி முந்தா நாள் போய் ஆளுநரை சந்திச்சு அவர்கிட்ட பேசி திமுக அரசினுடைய ஊழல் குற்றச்சாட்டு புகார்களை கொடுத்துட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் டெல்லிக்கு ஓடினாரு. லோக்கல் அமித்ஷா வந்தப்பயே பார்க்காதவர் டெல்லிக்கு ஏண்டா ஓடுறாருன்னா, நீங்க இடி அனுப்பி கரெக்டா வேலையை பார்த்துக்கோங்க, நான் அந்த பக்கம் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்றதா அதுக்குள்ள இருக்கிற அரசியல். இதெல்லாம் விடுங்க. மேற்கு வங்கத்துல என்ன நடந்துச்சு? மேற்கு வங்கத்துல ஐபேக்கோ அப்படின்னு ஒரு நிறுவனம், அது அரசியல் ஆலோசனையை சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம், அரசியலுக்கான வியூகங்களை வகுத்து கொடுக்கிற ஒரு நிறுவனம் ஐபேக்கோ. இந்த நிறுவனம் அங்க மேற்கு வங்கத்துல இந்த நிறுவனத்தினுடைய தலைமையிடம், இந்த நிறுவனம் செயல்படக்கூடிய இடங்கள், அந்த நிறுவனத்தினுடைய இயக்குனராக இருக்கக்கூடிய பிரதீப் ஜெயின். இந்த பிரதீப் ஜெயின் இருக்கார் இல்லையா, அவர் வீட்டுல நுழைஞ்சு பல டாக்குமெண்ட்ஸ தேடுறாங்க, எடுக்கிறாங்க. இப்ப பாஜகவினுடைய ஏவல் நாயாக இருக்கக்கூடிய இடி, அமலாக்கத்துறை இந்த தேர்தல் காலகட்டத்துல ஐபாக்கோ போன்ற உத்திகளை வகுத்து கொடுக்கிற நிறுவனங்களுக்குள்ள நுழையிறதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு, அதை மறுக்கல. ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 100க்கு 100% லட்சம் முறை நான் மம்தா பானர்ஜியோடு முரண்படுற ஆளு. இன்னொன்னு சொல்ல போனா, அங்கே மேற்கு வங்கத்துல 25 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த கம்யூனிஸ்டுகளை காலி பண்ணணும் மம்தா போட்ட திட்டமிடெல்லாம் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன். மறந்தவங்களுக்காக ஒன்னு ரெண்டை மட்டும் ஞாபகப்படுத்துறேன். சிங்கூர்ல விவசாயிகளுடைய போராட்டம் நடந்துச்சுல, டாடா தொழிற்சாலை வரப்போகுது, அதுக்கு நிலத்தை எடுத்ததுல விவசாயிகள் போராடுறாங்க. அந்த விவசாயிகள் போராட்டத்துக்குள்ள நுழைஞ்சு போலியா காவல்துறை போலயே ஆடை அணிவித்த குண்டர்களை கொண்டு வந்து விவசாயிகள் மீது துப்பாக்கி சூட்டை நடத்தி, பாருங்க கம்யூனிஸ்ட் அரசு 7 பேரை கொன்றுச்சு அப்படின்னு மிகப்பெரிய பிரச்சனை தூண்டிதான் கம்யூனிஸ்ட் ஆட்சி அங்கிருந்து அகற்றப்பட்டது. ஒரு 10 ஆண்டுகளுக்கு பின்பு இந்த வேலையை அவர்களோடு சேர்ந்து செய்தவர் இப்போ பாஜகவுக்கு போயிட்டார். அவரு ஊடகத்துல ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறார். அவர் பேரு சுவேந்த அதிகாரி. நீங்க போய் தேடி பார்க்கலாம், ஆன்லைன்ல இருக்கும். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க தான் இந்த வேலையை பார்த்தோம், மம்தா பானர்ஜியினுடைய கட்சியில நான் இருக்கும்போது நான் தான் இதுக்கு ஏற்பாடு பண்ணேன், ஆட்களை கூட்டிட்டு வந்து சுட்டது நாங்க தான் அப்படின்னு 10 வருஷம் கழிச்சு அந்த அம்மா ஆட்சிக்கு வந்து 10 வருஷம் கழிச்சு சொல்றார். அப்போ கம்யூனிஸ்டுகளுடைய ஆட்சியை கலைச்சு விடுறதுக்காக, அந்த மக்கள்கிட்ட இருந்து அப்புறப்படுத்துறதுக்காக இவ்வளோ வேலை பார்த்தவங்க தான் mamata banerjee. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், கொத்து கொத்தாக கிராமங்களில் நுழைந்து 500 வீடு இருந்தா 500 கம்யூனிஸ்டுகள் இருக்காங்கன்னா 500 பேரையும் கொல்றது, கொத்து கொத்தா கம்யூனிஸ்டுகளை கொன்றாங்க. இதெல்லாம் வரலாறு. இது நிறைய பேருக்கு தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரியாம இருக்கலாம். அதுக்காக நான் இது சொல்றேன். அப்ப இந்த mamata banerjee பத்தி தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். சோ அவங்களுக்கு ரொம்ப நல்லா திட்டமிட தெரியும், யாரை எப்படி அணுகுவது என்று தெரியும். அதனால அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாஜக போன்ற சங்கப்பரிவார் கும்பல் போன்ற குண்டர்களை, ரவுடிகளை, அரசியலை செதைச்சு விட்டுருக்கிற ஒரு சில்லற கும்பலை எப்படி அணுகணும்னு மம்தாக்கு நல்லாவே தெரியும். அவங்களும் கம்யூனிஸ்டுகள் கிடையாது. தலைமை தேர்தல் ஆணையராக தமிழ்நாட்டை சேர்ந்த சேஷன் இருந்தார். அவர் ரிட்டையர்ட் ஆகி வரும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை பத்திரிகையாளர்கிட்ட சொன்னார். எனக்கு தெரிந்து, நான் தேர்தலை பல மாநிலங்கள்ல நடத்தியிருக்கேன், எனக்கு தெரிந்து தேர்தலை நேர்மையாக அணுகுபவர்கள் கம்யூனிஸ்டுகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு அவர் கொடுத்த பேட்டி இருக்கு. நீங்க போய் தாராளமா பார்க்கலாம். அப்ப அப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா இங்கெல்லாம் பாஜக காரங்கெல்லாம் எதிர்கொள்ளவே முடியாது. அடிக்க அடி திரும்ப கொடுத்தா மட்டும்தான் பாஜகவை எதிர்கொள்ள முடியும். இந்த தந்திரம் இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே வரும். தீதிக்கு ரொம்ப நல்லா வரும். அடிச்சு நொட்டாங்கையில ஓட விடுவாங்க. ரொம்ப பக்காவா மக்களை எப்படி அணுகணும், அரசியல் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்ச ஒரு லேடி தான் இந்த mamata banerjee. புரியுதுங்களா? அப்ப இவங்களுக்கு இந்த பாஜக கும்பல் அணுக தெரியாதா? ஐபேக்கா நிறுவனத்துக்குள்ள போறாங்க, 10 இடங்கள் நடக்குது, அவங்க வீட்டுக்குள்ள சோதனை நடக்குது. இந்த டைம்ல இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, டக்குனு கார் எடுத்துக்கிட்டு ஐபேக்கா நிறுவனத்தினுடைய அந்த இயக்குனருடைய வீட்டுக்கே போயிடுறாங்க. அங்க இடி ரைடு நடந்துட்டு இருக்கு, வீட்டுக்கே போயிடுறாங்க. வீட்டுக்குள்ள போய் நுழைஞ்சு முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் அவருடைய பிஏ வச்சு எடுத்துட்டு போய் கார்ல வைக்கான்ட்டார். முக்கியமான ஃபைல்ஸ் ஃபுல்லா தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. பாருங்களேன்,
বেরোচ্ছেন ইডির আধিকারিক ফাইল নিয়ে বেরোচ্ছেন এখান থেকে বেশি ফাইল। আপনি কে যদি
பாத்தீங்களா? அதை தூக்கிட்டு போறவர் யாரு? மம்தா பானர்ஜியோடு வந்த அதிகாரி தூக்கிட்டு போறாரு. என்னையா நடக்குதுன்னா, இந்த செய்தியை mamata banerjee கேள்விப்படுறாங்க. இப்படி ஒரு ரைடு நடக்குது. கேள்விப்பட்ட உடனே இது சரியா இல்லையே அப்படின்னு டக்குன்னு கிளம்பி, இது ஒரு முக்கியமான இடங்க, முதலமைச்சரா இருக்கிறவங்க ஒரு ஈடி நடக்கிற ஒரு வீட்டுல போய் தடுத்து நிறுத்தினாங்க, இந்தியாவிலே வரலாறு கிடையாது. ஆனா இந்த அம்மா எதுக்கும் துணிஞ்சிருக்கிறாங்கன்றதை விட, தான் கட்சிக்காரன் இவர் யாரு, இந்த நிறுவனத்தினுடைய இயக்குனராக இருக்கக்கூடிய பிரதீப் ஜெயின் இந்த mamata banerjee அவர்களுடைய திரிணாமுல் காங்கிரசினுடைய ஐடி விங்குடைய தலைவரா இருக்காரு. IT wing தலைவர், அவ்வளவுதான், அமைச்சர் கூட கிடையாது. இந்த IT wing தலைவரா இருக்கிறனாலேயே இவரை வந்து டார்கெட் பண்றாங்கன்னு தெரிஞ்சோடனே நேரா கார் எடுத்து அந்த அம்மா வர்றாங்க. பத்திரிகைக்காரங்களாம் அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. தீதி தீதி தீதி, ஏன்னா அங்க வந்து இந்த அம்மாவை அக்கா என்று அழைப்பார்கள். தீதி தீதி, எப்படி ஜெயலலிதா அவர்களை அம்மான்னு அழைப்பாங்களோ அதே போல அங்க தீதி தீதின்னு அழைப்பாங்க. தீதி என்றால் அக்கா, அக்கா அக்கான்னு பத்திரிகைக்காரங்களா கூப்பிடுறாங்க. ஆனா டக்குன்னு தட்டி விட்டு அப்படி கிளம்பி உள்ள போனாங்க பாருங்க, பாருங்களேன், பாத்தீங்களா? அவ்வளவு வேகமா உள்ள போனவங்க மொத்த ஃபைலையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்தது மட்டும் இல்ல, அந்த இடத்துல நின்னு ஒரு ஸ்பீச்சும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த ஸ்பீச்ல என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல மோடி, மிஸ்டர் மோடி, இந்த உள்துறை அமைச்சர்னு ஒண்ணு தெரியுது பாருங்க, அதை முத உங்க கண்ட்ரோல் எடுங்க, அத்து மீறி வரக்கூடாது, நாஸ்டி ஃபெல்லோ அப்படின்றாங்க. ஒரு கேவலமான ஒரு ஆளு இந்த அமித்ஷா. அவரை அடக்கி வைக்கிற வேலையை பாருங்க. நான் வேணா பாஜக அலுவலகத்துக்குள்ள புகுறவா, ரைடு விடவா பாஜக அலுவலகத்துக்குள்ள, அப்படி விட்டா தாங்குவீங்களா பாக்குறீங்களா அப்படின்னு மிரட்டுறாங்க. பாஜக அலுவலகத்துல நான் ரைடு விட்டா நீ தாங்குவியா அப்படின்னு மிரட்டுறாங்க. நாட்டை பாதுகாக்க முடியாத அமித்ஷா, நீங்கெல்லாம் ஒரு ஆளு வந்து எங்க ஊர்ல எங்க மேற்கு வங்கத்துக்குள்ள வந்து ஓட்ட திருடுறதும் பத்தாம எங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எங்க ஃபைல்ஸ திருடுறீங்களா? நான் ஏன் அந்த திருட்டு வேலைன்னு கேக்குறாங்க. இந்த நாட்டுக்கு பாதுகாக்க வக்கில்ல உனக்கு, நீ வந்து திருட்டு வேலையை பாக்குறியான்றாங்க. என்ன திருட்டு வேலை? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க என்ன திட்டத்தை வைத்திருக்கிறோம், தேர்தலை எதிர்கொள்வதற்கு என்ன திட்டத்தை வச்சிருக்கோம், என்னென்ன ஐடியா வச்சிருக்கிறோம், என்ன மாதிரியான ஆட்களை எல்லாம் தேர்வு செய்யலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம். எங்களுடைய தேர்தலில் நிக்க போறவங்களுடைய லிஸ்ட் வரைக்கும் நாங்க வச்சிருக்கோம். இதை எடுக்கிறதா இவருடைய வேலை அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய வேலை இடி ரைடு இல்ல, இங்க நடக்கிற பணப்புழக்கத்தை பிடிக்கிறது இல்ல, இங்க நடக்கிற குற்றத்தை தடுக்கிறது இல்ல. இவங்களுடைய வேலை எங்களுடைய திட்டம் என்ன அப்படின்றத தூக்கிட்டு போய் கண்டுபிடிக்கிறது, திருடிட்டு போறது, அதுதான் இவங்களுடைய வேலை அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்ப எங்க ஃபைல திருடுவீங்க, எங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எங்களுடைய ஐடியாலஜி திருடுவீங்க, நாங்க யார் யாரை செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம் நிக்க வைக்கிறதுக்குன்றதை திருடுவீங்க, நாங்க வேடிக்கை பார்ப்போமா? அதனாலதான் வீட்டுக்குள்ள புகுந்து எங்களுடைய சீக்ரெட் டாக்குமெண்ட்டை நாங்க காப்பாத்துனேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அப்ப வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அந்த அம்மா எடுத்தது முழுக்க அவங்களுடைய கட்சி சார்ந்த சீக்ரெட்டான டாஸ்க்குக்கான ஃபைல்ஸ் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. உடனே இடி என்ன சொல்றாங்க, அந்த அம்மா எங்களை வேலை செய்ய விடாம தடுத்தாங்க, முக்கியமான ஃபைல் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஹைகோர்ட்ல போய் மனு போட்டிருக்கிறாங்க. இப்ப இந்த அம்மா என்ன பண்றாங்க, நீ என்னடா அத்துமீறி உள்ள நுழையிறன்னு ஈடி மேல வழக்கு போட்டிருக்காங்க. வேற லெவல்ல ஒரு பக்கம் அவனுங்க போய் ஹைகோர்ட்ல கதற, இந்த அம்மா ஈடி மேல வழக்கு போட்டு கதற விட வேற லெவல் சம்பவம் ஆகி போச்சுங்க. அப்ப இன்னொன்னு கேக்குறாங்க, ஏய் நீ அரசியல் பண்ணா உச்சி குச்சியா நெத்திக்கு நேரா எனக்கிட்ட மோது வா பாத்துக்கலாம், சும்மா முதுகு பின்னாடி வந்துகிட்டு ஈடி அனுப்பிட்டு அந்த வேலையெல்லாம் விட்டுரு, நீ ஓட்ட திருடின வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறியா? நான் ஓட்டை வந்து அனுமதிக்கல, எஸ்ஐஆர் அனுமதிக்கலன்னா நீ கவர்னர் ஆட்சியை கொண்டு வர்றதுக்கான வேலையை பார்ப்ப. நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், நாங்க முட்டாள்கள் இல்ல, உன்னை எப்படி ஹேண்டில் பண்ணணும் எனக்கு தெரியும், அதனால நான் அடிச்சு அடிக்கிறேன், நீ பண்ணிட்டு போ, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. இவங்க ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும் தோழர்களே. தமிழ்நாட்டுல ரொம்ப ஜனநாயகமா இருப்போம், நம்ம ரொம்ப சட்ட ரீதியா நடக்கணும் ட்ரை பண்ணுவோம், குறைந்தபட்சம் பொது வெளியில நேர்மையா நடந்துக்கணும்ன்றோம். அந்த அம்மாவை பொறுத்தவரையும் நீ என்ன வழியில வர்றியோ அந்த வழியை தான் நான் பின்பற்றுவேன். நம்ம எஸ்ஐஆர் பின்னாடி வந்து முதுகு சுரண்டான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் நேர்மையாக அதை எப்படி அணுகுவதுன்னு அங்கங்க கேம்ப்ஸை நடத்தி அங்கங்க மக்களை அனுப்பி கட்சிக்காரங்களை அனுப்பி அந்த வேலைகளை பார்க்க வச்சா இது நேர்மையான நேரடியான வேலை. ஆனா அந்த அம்மா அப்படி செய்யாது. அடுத்த எலெக்ஷன்ல வச்சு குத்திட்டு போயிட்டே இருக்கும், மொத்த ஓட்டையும் டப்பு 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 டப்புன்னு அமுக்கிட்டு போயிட்டே இருக்கும். இங்க கேள்வி கேட்போம், தப்பு நடந்தா இங்க எதிர்த்து சண்டை போடுவோம், ரோட்ல வந்து நிப்போம். அங்கெல்லாம் அப்படி கிடையாது, ஆள் அனுப்பிச்சுன்னா போட்டுருவாங்க, போட்டு துவைச்சு எடுத்துட்டு போயிடுவானுங்க. சோ அந்த அம்மா அதனால கம்பீரமா நின்று அடிச்சு அனுப்பிட்டு இருக்கு. ஒரே பரபரப்பா சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்டது இந்த நிகழ்வு தான். எது எப்படியோங்க, நேர்மை, சத்தியம், நியாயம், அரசியல் சாசன சட்டம் இதெல்லாம் பாஜகவுக்கு புரியாது. mamata banerjee பேசுற மொழி தான் பாஜகவுக்கு புரியும். ஏன்னா அவங்களுக்கு புரியுறபடி அந்த அம்மா பேசுது. அந்த அளவுக்கு பரவாயில்லன்னு தோணுது. அப்படித்தான்.